Hello friends, welcome to ShaTinyvlog. இது ஃப்ரைடே ஈவினிங் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. நல்லா வந்து மழை பிடிச்சிருச்சு. இன்னும் கூட மழை சீசன் முடியவே இல்லை. ஓரளவுக்கு மழை பெஞ்சிட்டே இருந்தது. உடனே வீட்டில் பாப்பா என்ன பண்ணிட்டா அப்படின்னா, ஏதாவது செஞ்சு கொடுமா ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க சூடாக. கண்ணு என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டேன். உடனே சரின்னு மழையை ரசிச்சுட்டு வீட்டுக்குள்ளே தாங்க போனேன். எனக்கு செம்ம டேஸ்டியாக, அது மட்டும் கிடையாது, பார்க்க கொஞ்சம் கலர்ஃபுல்லான வந்து paneer ticka தான் ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அதை கொண்டுட்டு வந்து விதத்தோடு அதை அது எப்படி வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் இதெல்லாம் வச்சு பண்ணிட்டாங்க. ஏற்கனவே இவ்வளோ செஞ்சு வீடியோ எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எதே என்னால் முடிஞ்சது எடுத்திருக்கமா அப்படின்னாங்க. எங்கள் பாப்பா பொறுத்தவரை எப்பவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருக்கணும், பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. உங்கள் வீட்டு பசங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத பார்ப்பாங்களா இல்லை டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறத நினைப்பாங்களான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொடியும் போட்டுட்டோமா, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மட்டும் போட்டேன், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தவாவில் போட்டு எடுத்துட்டோமா, அவ்வளோதாம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனிவே வந்து ஓரளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்களே அப்படிங்கும்போது நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்குது. அவங்களுக்கும் சமைக்க தெரியுது அப்படிங்கும்போதும் ஒரு விதத்தில் ஹாப்பியாக இருக்குது. உங்கள் பசங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்களா, என்ன வந்து உங்களுக்கு ஃபுட்டு செஞ்சு கொடுத்துருக்காங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெகுலராக நம்மளுடைய சேனலில் மார்னிங் லெவன் ஏஎம்முக்கு வீடியோஸ் வரும். ஸோ மறக்காமல் செக் பண்ணுங்கள். அதை முடிச்சுட்டு இமீடியட்டாக சிஏ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் படிக்க போயிட்டாங்க. மீண்டும் இன்னொரு விலாகில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.